இயேசு ஏங்க எருசலேமிலிருந்து கெத்செமனேக்கு வந்தாரு? முழு முழு மனுக்குலத்தின் மீறுதல், முழு மனுக்குலத்தின் அக்கிரமம், அந்த பாவங்கள் நிமித்தம் கட்டாயத்தின் பேரில் இயேசு எருசலேமிலிருந்து எங்க வர வேண்டியது இருந்துச்சு? கெத்செமனேக்கு வர வேண்டியது இருந்தது. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? எத்தனை பேருக்கு புரிஞ்சது? இயேசு ஏன் எருசலேமிலிருந்து கெத்செமனேக்கு வந்தார்? நம்முடைய மீறுதல், நம்முடைய பாவம், நம்முடைய அக்கிரமம், நம்முடைய மீறுதல் நிமித்தம் இயேசு தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு எங்க வர வேண்டியது இருந்தது? கெத்செமனே. அது சிலுவையில் இயேசு கதறினார், தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டார்? 3 மணி நேரம் அந்தகாரம், 3 மணி நேரம் தேவனுடைய உறவு உடைஞ்சு போச்சு. இயேசு கதறுகிறார், என் தேவனே என் தேவன் ஏன் என்னை. அப்ப இந்த கீதரோன் பள்ளத்தாக்க இயேசு கடந்து போனது எதை உணர்த்துதுன்னா, தேவ பிரசன்னத்தை விட்டு நீங்களும் நானும் விலகி போனால் நம்முடைய வாழ்க்கையில தேவ கோபத்தை சந்திக்க வேண்டியது வரும். அல்லேலூயா. சிலுவை பாடுகள் என்பது தேவ கோபம். சிலுவை பாடுகள் என்பது ஏன்னா பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். நியாயாதிபதியாகிய கர்த்தர் பாவத்துக்கு பரிகாரம் செய்யணும், அதை தண்டிக்கணும். இப்ப தண்டனை யார் மேல விழுந்துருச்சு? இயேசு கிறிஸ்து மேல. சிலுவை பாடுகள் என்பது தேவ கோபம். இயேசு கீதரோனை கடந்து வந்தார். எருசலேமை விட்டு கீதரோனை கடந்ததுனால தேவ கோபத்தை சந்திக்க வேண்டியது இருந்தது. அதே போலதான் நீங்களும் நானும் தேவ பிரசன்னத்தை விட்டு நம்முடைய மீறுதலினால், நம்முடைய தவறுகளினால் தேவனை விட்டு விலகி சுய விருப்பத்தில் ஓடும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவ கோபம் நம் மீது வரும். அல்லேலூயா. கீதரோன் எதை உணர்த்துதுன்னா மீறுதலினால் வரும் தண்டனை. இப்ப நான் சொல்ல நல்லா கவனிங்க, இங்க இருக்கிற யாரா இருந்தாலும் சரிங்க, தேவனுடைய வார்த்தை மீறி, தேவனுடைய எச்சரிப்பை மீறி, தேவனுடைய சத்தியத்தை மீறி துணிகரமாய் நாம் சில தவறுகள் செய்யும் பொழுது கட்டாயமாய் சொல்லுகிறேன், தேவ கோபாக்கினை நிச்சயம் வரும். அல்லேலூயா. என்ன பாஸ்டர் ஆரம்பத்தில் உதவி செய்வார்லாம் கொண்டு போய் முதல்ல கடின பாதையில் கர்த்தர் என்ன செய்வாரு? உதவி செய்ய வல்லவர். உதவி செய்ய வல்லவர். எப்போது உதவி கிடைக்கும் தெரியுங்களா? அனுதின சுத்திகரிப்பு வரும் பொழுதுதான். எப்ப கர்த்தர் உதவி செய்வார் தெரியுமா? நம்முடைய மீறுதலுக்கு நாம் மனம் திரும்பும் பொழுதுதான் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவர். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த கடினமான பாதையில் நாம் போகும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அனுதின சுத்திகரிப்பு இருக்கணும். ஏன்னா ஏசாயா 59:1-2 சொல்லுது, ரட்சிக்கூடாது கை என்ன செய்யல, குறுகி போகல, கேட்கக்கூடாது செவி என்ன செய்யல, மந்தமாகல. உங்கள் அக்கிரமங்களே அனுதினமும் நம்ம சுத்திகரித்துக் கொள்ளலைன்னா நம்முடைய பொல்லாப்பு நமக்கும் கர்த்தருக்கும் இடையில் பிரிவினை உண்டாக்கும். கடின பாதையானாலும் கர்த்தர் உதவி கிடைக்காது. கர்த்தர் இது தப்பு, இதை செய்யாதன்னு சொல்லும்போது நம்ம மீறி நடக்கிறோம் அப்படின்னா அந்த கடின பாதையில் கர்த்தருடைய உதவியை நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது.
இயேசு கீதரோனை கடந்து போனது மீறுதலினால் தேவ கோபம் வரும். ஒரு வேதத்தை வாசிங்களேன். 2 சாமுவேல் 15:23 வாசிங்க.
சகல ஜனங்களும் நடந்து போகிற போது தேசத்தார் எல்லாரும் மகா சத்தமாய் அழுதார்கள்.
சகல ஜனங்களும் நடந்து போகிற போது தேசத்தார் எல்லாரும் மகா சத்தமாய் அழுதார்கள்.
ராஜா கீதரோன் ஆற்றை கடந்தான்.
ராஜா கீதரோன் ஆற்றை கடந்தான்.
ஜனங்கள் எல்லாரும் வனாந்தரத்திற்கு போகிற வழியே நடந்து போனார்கள்.
ஜனங்கள் எல்லாரும். இது யாரை பத்தி சொல்லுது சொல்லுங்க பார்க்கலாம். தாவீதை குறிச்சு. எதை கடந்து போனாரு? கீதரோன். கீதரோன் எங்க இருக்குதுன்னு சொன்ன எருசலேமுடைய பார்டர். இப்ப எருசலேமை விட்டு தாவீது எங்க போறாரு? வெளியே போறாரு. ஜனங்கள் எல்லாரும் அழுது கொண்டு, இந்த அதிகார வீட்டில் வாசித்து பாருங்க, தாவீது காலில் செருப்பு கூட இல்லாம போறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க இருந்தான்? அரண்மனைக்குள்ள இருந்தான், சுகமா இருந்தான், சந்தோஷமா இருந்தான், ஆசீர்வாதத்தோடு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு ட்விஸ்ட், எல்லாம் விலகி செருப்பு கூட இல்லாம எங்க போறான்? மொத்தமும் கர்த்தர் கவிழ்த்துட்டாரு. எதனால? ஏன் அப்சலோம் பயந்து வீட்டு அரண்மனை விட்டு ஓடி போகணும்? ஏன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை? பத்சேபாளிடம் செய்த பாவம். லேலூயா, லேலூயா. தாவீதுக்கு நல்லாவே தெரியும், விபச்சாரம் கர்த்தருக்கு அருவருப்பானது, இச்சை அருவருப்பானது, இதெல்லாம் பாவம் தாவீதுக்கு தெரியும். ஆனாலும் கர்த்தர் வார்த்தை தாவீது மீறினான், பாவம் செய்தான். அவன் வாழ்க்கையில் தேவ கோபம் வந்தது. நாத்தான் தீர்க்கதரிசி கர்த்தர் அனுப்புவாரு, போய் சொல்ல அவனுக்கு, அவன் மேல தேவ கோபம் இருக்குது, பட்டயம் வீட்டை சுத்தி இருக்கும். உடனே தாவீது மனம் திரும்பிடுவார். மனம் திரும்பி அழுது புலம்பி, ஐயோ நான் பாவம் செய்துட்டேன், மன்னிங்க ஆண்டவரேன்னு கதறுவார். தாவீது மீறுதல் வாழ்க்கையில் அவன் கர்த்தர் வார்த்தை மீறின பொழுது தேவ கோபம் வந்துச்சு. அவன் மனம் திரும்பின பொழுது கர்த்தர் மன்னித்தார். நல்லா கவனிங்க, மன்னித்தாலும் மட்டாய் அவனை தண்டிப்பதற்கு சிற்சையை தேவன் அனுமதித்து தான் இருந்தார். அறியாம செய்யறது வேறங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க தெரியாம ஒரு தப்பு பண்றீங்கன்னா அது வேற. கர்த்தர் உணர்த்தும் பொழுது நீங்க மனம் திரும்புறீங்க, கர்த்தர் தண்டனையை நீக்கிறாரு. ஆனா இது தப்புன்னு கர்த்தர் உணர்த்தின பின்பு உங்களை சபை கொண்டு வந்து சத்தியங்களை கற்றுக் கொடுத்து ஒரு ஊழியக்காரர் மூலமா இது சரி, இது தப்பு, இது பாவம், இது பரிசுத்தம், இதெல்லாம் சொன்ன பின்பும் நாம் துணிகரமாய் சில தவறு செய்யும் பொழுது கட்டாயம் தேவ கோபம் நம்ம மேல இருக்கும். ஒருவேளை நாம தப்பு பண்ண பின்பு அடிக்கிற கர்த்தருடைய அடியை பார்த்து நாம மனம் திரும்பி ஐயோ நான் தப்பு பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கர்த்தர் அந்த அடியை விளக்குகிறார், கோபம் நீங்கும். ஆனால் சிற்சை மட்டாய் தண்டிக்கிற தண்டனை கட்டாயம் இருக்கும். அவர் தழும்ப கர்த்தர் வச்சுக்கிட்டே தான் இருப்பார், கடைசி முள்ள வச்சுக்கிட்டே தான் இருப்பார். ஏன் தெரியுங்களா? நீ துணிகரமாய் செய்தன் விளைவு என்னன்னு கடைசி வரை உணரணும். இன்னொரு முறை துணிகரம் வாழ்க்கையில் வரக்கூடாது. அல்லேலூயா. ஆகவே தான் சொல்றேன், நீங்க துணிகரமாய் பாவத்தில் விழுவதற்கு முன்னதாக மனம் திரும்பி விட்டா தேவ கோபம் நீங்கிவிடும். அல்லேலூயா.